இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மதியம் ஒன்னே கால் மணிங்க. இப்போ கடலை செடி இருக்குல்லங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது கடலை செடி, நிலக்கடலை செடி. இந்த கடலை செடிக்கு இந்த ஒன்னே கால் மணிக்கு மதியம் இவங்க களை வெட்டிட்டு இருக்காங்க. என்ன சூடு, என்ன சூட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க களை வெட்டிட்டு இருக்காங்க. ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்க. உங்களுக்கு கடலெண்ணெய் வந்து நீங்கள் சுலபமாக தேங்காய் கடலை எதுவாக இருந்தாலும் எண்ணெய் விலை கம்மி இல்லையா கம்மி இல்லையான்னு கேட்குறீங்க. அந்த கம்மி இல்லையான்னு கேட்கறனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலப்பட எண்ணெயோ இல்லை ஒரு டூப்ளிகேட் எண்ணெயோ வாங்கிடுறீங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த கடலை விவசாயம் பண்ணுறத மார்க்கெட்டில் அவங்க கஷ்டத்தை எல்லாத்தையும் பார்க்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயில் இந்த வெயிலில் நம்மளால் நிற்கவே முடியாது. எத்தனை பேர்த்தனால இங்கே நிற்க முடியுங்க? இவங்க போய் களை வெட்டிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுவா கிடைக்குங்க களை வெட்டுறதுக்கு. அந்த விவசாயி இயற்கையை நம்பி மழையை நம்பி தான் இந்த மானாவாரி வெள்ளாமை பண்ணுறாரு.
ஆமாங்க.
மழை வரலன்னா அவருக்கு லாஸுங்க விவசாயிக்கு. அப்போது இந்த உழைப்பாளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடினமாக உழைக்கிறாங்க. நம்மள பல பேர் வந்து இன்னைக்கு எத்தனையோ நல்ல வேலை படிச்சுட்டு நல்ல வேலையில இருக்கோம். அதிகபட்சம் நம்ம நீங்கள் எங்களுக்கு ஒரு விலையை பார்க்காம நியாயமான விலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி கடினமாக உழைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்ந்து கிடைக்குங்க.
ஆமாங்க.
இதுதான் நம்ம விவசாயத்துக்கு கொடுக்க ஆதரவுங்க. இதை விட்டு போட்டு நம்ம விலை ஏறிச்சு விலை ஏறிச்சுன்னு பேசுறதை விட விவசாய பொருட்களுக்கும் விவசாயிக்கும் ஆதரவு கொடுங்க. நன்றி.